மூச்சு பேச்சு இல்லாமல் என்னை ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அம்மா, சித்தப்பா, அப்பா கொண்டு போய் ஒன்றரை நாள்ல இருந்து
ஆ, ஆமையா. ஆமையா ஆமையா. ஆ, கொண்டு போனோம் ஐயா. ஆ. ஆமையா, இருக்கையா.
செத்துட்டேன் மாமா.
ஆமையா.
அம்மா, என்னன்னு தெரியல, சுருக்குன்னு ஒரு வார்த்தை தான் என் காலில் பட்டுச்சு.
ஆமையா. ஆ. ஆ. ஆ.
சுருக்குன்னு கடிச்சு மாமா.
ஆ.
கடிச்சா அப்படிதான் இருந்துச்சு.
ஆ.
எனக்கு எதுவுமே தெரியல சித்தப்பா.
ஆ.
சித்தப்பா.
ஆஸ்பத்திரிலையா?
சொல்லு.
ஆஸ்பத்திரிலையா?
வீட்டில்.
வீட்லையா?
கொல்லையில்.
ஆ, கொல்லையில. ஆ, சரி.
அங்கே தானே மழை இருந்த மாமா.
ஆமையா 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 ஆமையா.
சித்தப்பா, அழுவு இல்லை உனக்கு, தைரியம் இல்லை,
சொல்லு.
ஆ.
பையன் இப்படி ஊந்துட்டான் ஊந்துட்டான் சொல்லிட்டு அதிர்ச்சியில் துடிக்கிறேன்.
ஆ. ஆ. ஆமையா.
சித்தப்பா,
ஆ.
சொல்லு.
என் சின்ன சித்தப்பா, ஏதோ உனக்கு காக்கா பறக்கலையா?
ஆ. ஆ.
ஏதோ உனக்கு சத துடிக்கலையா சித்தப்பா?
ஆ.
ஐயா, துடிக்காமல இருக்கு.
இந்த வினோஸ், இந்த வினோஸ் ஆகிறதுக்கு உன்னுடைய சத துடிக்கலையா?
ஆ. ஆமையா, துடிக்கலையா. இப்ப தவிக்கிறாருயா, தவிக்கிறாருயா.
ஆமாடா.
வினோத்து வினோத்துன்னு தடுக்கி விழுந்தான்னு ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வராருயா.
நான் இருந்திருந்தா வாழை மாதிரி இருந்திருப்பேன். நான் இருந்திருந்தா வாழை மாதிரி இருந்திருப்பேன்.
ஆ. ஆமையா.
ஆலமரம் மாதிரி
ஆமையா.
ஆமையா, அலமரம் சாஞ்சி கிடக்கு
நான் இருக்கேன்.
சாஞ்சி கிடக்கையா.
ஐயா.
புங்க மரம், புளிய மரம் எல்லாமே வயிறை பார்த்து இந்த வினோத்து நிம்மதி இல்லை சித்தப்பா.
ஆ. ஆ. ஆ, ஆமையா. ஆமையா.
சித்தப்பா, அந்த
சொல்லு.
ஆ.
இடத்தின் பிரகாரம் தான் அந்த அம்மா கொண்டு போய் சோதனை போட்டு பாரு.
ஆ. ஆ. ஆ.
அப்பா, அருள்வாக்கு சொல்கிறேன் மேலுமே அவளை கொண்டு போய் சோதனை.
ஆ. ஆ, சரியா. ஆ, சரியா சரியா சரியா
அப்பா, கொண்டு போக முடியுமாப்பா?
கொண்டு போறேன்.
சரியா. எப்படியாவது கொண்டு போயிடுறேன் ஐயா.
அதான் அந்த அம்மா அருள்வாக்கு சொல்கிறாங்கம்மா.
எப்படியாவது நான் கொண்டு போயிடுறேன் ஐயா அம்மாவை.
மேம் ரொம்ப நல்லவங்க.
ஆ.
நான் இங்கே தான் இருப்பேன் மாமா, இன்னும் பத்து நாள் இருப்பேன்.
ஆ. ஆ. ஆ.
இதான் பதினோராம் நாள் நான் போயிடுவேன் மாமா.
ஆ. ஆ, சரியா சரியா.
அம்மா, அம்மா, என் ட்ரெஸ்ஸெல்லாம் வாடி கிடக்குது அம்மா, வாடி கிடக்குது அம்மா.
ஆ, சரியா. ஆ. ஆ. ஆமையா ஐயா. ஆ, என்னய்யா செய்யணும் ஐயா?
எங்கள் சித்தப்பா கொடுத்துடு.
சரியா.
நான் தாண்டா போட்டிருக்கேன்.
அவர் தான் ஐயா போட்டிருக்காரு.
நான் தாண்டா எடுத்து போய் சட்டையை போடுறேன்.
உன் சித்தப்பா தான் ஐயாட்டா போட்டிருக்காரு.
நான் தாண்டா போட்டுக்கிறேன்.
நான் என் மனசு கொஞ்சம் கூட கசக்கலையா.
என் உடம்பையும் குறைய வச்சுட்டு உன் சட்டையை போட வச்சுட்டியடா.
எங்கேயாவது உன் சட்டை பூரா அவர் தான் ஐயா போடுறாரு.
அப்பா, பழைய நிலைமைக்கு நான் உருவாக்கி தரேன்.
ஆ.
ஆ. ஆ.
அந்த வீட்டில் இருக்க வேதனை இதை சோதனை போட்டுப்பார் அம்மா.
ஆ. ஆ. ஆ, சரியா சரியா.
அந்த நாள் அந்த நாகத்தா அந்த பரிகாரம் என் தம்பி நல்லா இருக்கணும்னா, ஏ சாய்
ஆ, சரியா. ஆ. ஆ. ஆ.
சாய்.
ஆ.
நல்லா இருக்கணும்னா அது அந்த பரிகாரம் பண்ணு.
ஆ. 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 ஆ.
சித்தப்பா,
ஆ.
ஆ, சொல்லு.
இன்னும் யார் இருக்காங்க?
ஆ, யார்? அத்தை இருக்காங்க, அப்பா இருக்காரு.
அத்தை, அத்தையை பார்த்துட்டேன், அப்பாவை பார்த்துட்டேன், அதான் என் சித் இந்த சித்தப்பாவை பார்த்துட்டேன், அதான் என் சகோதரன் யாருமே இல்லை.
ஆ. ஆ. ஆ, சரி. ஆ, மித்தவங்கெல்லாம் வரலையா? வரலையா வரலையா?
என் சித்தியை பார்த்துட்டேன். சித்தி,
ஐயா ஐயா
ஐயா ஐயா
சித்தி, சித்தி,
ஐயா ஐயா
சாமி ஐயா
சித்தி, சித்தி,
ஐயா ஐயா, ஒன்று
பெத்தவரே சித்திக்கு
நான் சித்தப்பா சித்தப்பான்றேன்.
விட்டுட்டா இருக்க முடியல ஐயா.
ஒன்று.
இந்த சின்ன சித்தப்பா, பெரிய சித்தப்பா, அத்தை, அத்தை தான் என் உயிர் போச்சு.
ஆ.
அத்தை, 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 நான் உனக்கு பலகாரம் கொண்டு வரேன்.
ஆ. ஆ. ஆ.
எப்போ கொண்டு வருவேன்?
ஆ, கொண்டு ஆ.
நீ எனக்கு கொடுத்துட்ட, நான் உனக்கு கொடுக்கணும் அத்தை.
நான் உனக்கு கொண்டு
ஆ.
ஆ ஆ அத்தை கொடுத்துட்டாங்க. அத்தைக்கு நீ அத்தையா அம்மாவை பார்த்துக்கிறாங்கள ஐயா.
மச்சானை பார்க்கலையா? என் மச்சான் வரலையா?
ஆ
மாமா வரலையா?
வரலப்பா, கேரளாவில் இருக்குப்பா.
ஆ
நான் கேட்டேன்னு சொல்லுவேன்.
சொல்கிறேன்ப்பா.
மாமா எல்லாம் வரல, மச்சான் வரல, மருத வரல.
ஐயா.
அப்பா அப்பா அப்பா,
ஆ ஆ
ஆ சரி.
ஏதோ உடன் பிறப்பாக இருந்த எனக்கு அப்பா பிள்ளை மாதிரி இருக்க மாட்டோம், ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தான் இருப்போம்.
ஆ ஆ ஆ
அந்த நிலைமைக்கு தான் நான் இருந்தேன் அப்பா.
ஆ ஆ
ஆ சொல்லுங்கள்.
அந்த நிலைமைக்கு தானே நான் இருந்தேன்.
ஆ ஆ
ஆ.
வாழ்க்கை விளையாடிச்சு,
ஆ ஆ
ம்.
ஏதோ விதி இல்லை, ஏதோ ஆமாம் தோஷம்.
ஆ ஆ ஐயா ஐயா.
அந்த தோஷம் எனக்கு கல்யாணம் முடியாமல் காட்சி முடியாமல் என்னை எடுத்து போட்ட அம்மா.
ஆ
ஆ.
ஆமாய்யா ஆமையா ஆமையா
அம்மா எனக்கு பேர் வச்சு பட்டம் வச்சு ஏதோ வினோத் குமார்னு பேர் வச்சு என்னம்மா இப்படி ஆயிட்டம்மா?
ஆமையா.
அம்மா அப்பா, ஏதோ என் காசு வந்துச்சுன்னா வாங்கிக்கிட்டு
ஐயா ஐயா.
ஆ வாங்கிக்கிறோம்ப்பா.
என்னோட நண்பனுக்கும்
இப்போ வாங்கி நாங்கள் அனாதைங்களுக்காவது கொடுக்குறோம்ப்பா.
இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு கொடு.
செய்யறேன் ஐயா,
ஆ கொடு செய்கிறோம் ஐயா.
இந்த அம்மன்
செய்யறேன் செய்யறேன்
ஐயா
சன்னிதானத்தில் கொடு.
ஐயா,
கண்டிப்பாக செய்கிறோம் ஐயா, செய்கிறோம்
ஏதோ
செய்யறேன் ஐயா,
ஐயா.
ஏழைங்க ஏழைங்கன்னு சொல்லிட்டு
ஆ.
செய்யறேன் ஐயா.
இந்த அம்மா கிட்டே நான் இருப்பேன்.
ஆ சரிய்யா.
ஆ சரி ஆ
எனக்கு இப்போ கூட கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க அந்த
ஆ.
ஆ
அம்மா.
ஆ ஆ.
ஆ
ஏதோ தாகத்துக்கு.
ஆ.
ஆ
ஆ ஆ.
அம்மா
ஆ ஐயா
ஆ.
அம்மா, நான் உங்கள் கூட துணையாக இருக்கணும்னா
ஐயா. ஆ
ஆ.
என்னை வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க.
அழைச்சிட்டு போகிறேன் ஐயா.
இப்போ தான் நான் வந்து
ஆ
ஆ.
இதை செத்து செத்துட்டு பாடு இப்போ தான் வந்தேன் அம்மா.
அம்மாவை அழைச்சிட்டு போகிறேன் ஐயா. ஆ அப்படியா ஐயா?
அம்மா யாசம்மா அம்மா,
ஆ ஆ ஐயா ஐயா, உன்னை நினச்சி டெய்லி டீ காபி வீட்டில் வைக்கிறேன் ஐயா, நீ குடிக்கிறியா ஐயா? உனக்கு பிடிச்சது பிடிச்சது.
எத்தனை ஜென்மம் என் சித்தப்பா அந்த மாதிரி வராது, என்ன மாதிரி உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க சித்தம்மா.
ஆமையா ஆமையா ஆமையா.
சித்தப்பா, அத்தை, சித்தி, அப்பா அப்பா அப்பா
ஐயா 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 ஐயா.
ஆ.
அப்பா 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 அப்பா, பேச மாட்டீங்களா?
ஆ இருக்கேன் இருக்கேன். இல்லை இல்லை.
அப்பா உன்னை பெத்ததோட சரிடா, எங்கடா பேசுனாரு?
பேச மாட்டேன். எப்பாவது வந்திருக்கீல்ல
உன்னால நான் உயிர் வாழ்ந்தேனடா,
அப்பா?
ஆ.
எப்பாவது வந்திருக்கீல்ல?
இன்னைக்கு நான் தவிக்கிறேன்.
ஆ.
என் சாவுக்கு வந்துட்டீங்க அப்பா?
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டாரு, அதுக்கு தான்ப்பா வந்திருக்காரு.
ஏதோ ஏதோ எந்த நிலைமைக்கு எங்கள் அம்மாவை தன்னந்தனியாக விட்டுட்டு என்னை வளர்த்து ஆளாக்கி அது தனியும் என்னை கல்யாணம் பண்ணாமல் காட்சி பண்ணாமல் விட்டுட்டு போறியே, தகுமா பாப்பா? அப்பா, எங்கள் அம்மா எதை நினச்சி அழுவாங்க?
ஆ.
ஏதோ அவங்கள பிள்ளை பிள்ளையா புருஷனுக்கு புருஷனாக இருப்பாப்பா. அப்பா போயிடுவியா நீ?
ஆ இருக்கு. இல்லை இல்லை.
அப்பா அப்பா அப்பா, அம்மா அம்மா, சித்தி சித்தி, எதுனா சந்தேகமா உங்களுக்கு?
ஐயா ஐயா ஐயா, எனக்கு ஒரே ஒரு ச- இது இருக்குய்யா.
ஐயா சந்தேகம் இல்லையா?
அம்மா அம்மா,
ஐயா, நீனு உன் மனசுக்குள்ள ஏதாவது கவலை இருக்கா ஐயா? ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுய்யா.
எனக்கு கவலை இல்லை.
ஆ, உன் மனசுல ஏதாவது பாரம் இருக்கா?
என்னோட சித்தப்பா, எங்கள் அப்பா இல்லையே இல்லையன்ற ஒரு பாரம் தான்
எனக்கு வேண்டாம் ஐயா, ஐயா எனக்கு வேண்டாம் ஐயா, நான் அம்மா செத்தா தூக்கி போடியா.
ஐயா உனக்கு வேற ஏதாவது பிரச்சனை மனசுக்குள்ள இருக்கா ஐயா?
என் மனசுக்குள்ள.
அதை சொல்லுயா சித்திட்ட.
இந்த கோவில் கட்டணும், அதான் அப்பா வீடு கட்டணும், இதை
ஆ இருந்துச்சுயா? ஆ இரு இருந்துச்சுயா?
ஆ
இடிச்சிட்டு
ஆ இருந்துச்சு.
ஐயா வீடு கட்டிடுவோம் ஐயா,
ஆ
இதை கட்டி வைக்கிறேன்.
வீட்டை கட்டிடுவோம்.
நீ நினைச்சா கட்டிடுவையா?
நான் நினச்சி கட்டுறேன் இந்த வருஷம்.
ஆ சரிய்யா சரி
அதான் அந்த அம்மன் அமைதியா
ஐயா நீ நினைச்சாதான் ஐயா, நாங்க நினைச்சா இல்லையா, நீ நினைச்சாதான் ஐயா.
அந்த ஆவேசம் நான் பேச மாட்டேன்.
ஐயா வேற ஏதாவது மனசுக்குள்ள இருக்கா ஐயா?
மனசுக்குள்ளே இந்த அம்மனுக்கு தான்
ஆ
ஆ.
என் நண்பன் சொன்னார், ராஜா ஏதோ வினோத் வினோத் நம்ம ஒரு நாளைக்கு
ஆ ஆ ஆ
ஆ.
அந்த அம்மாவை போய் பார்க்கலான்னு நினச்சேன்.
ஆ ஆ
ஆ.
ரெண்டரை வருஷமா சொல்லின்னு இருக்கா. நான் தான் இந்த இடத்துக்கு வரல, செத்துட்டு பாடுதாம்மா வந்த அம்மா. இறந்த பிற்பாடு தான் நான் இப்போ வந்து பார்க்குறேன். ரொம்ப தங்கமானவங்க, அந்த நிலைமைக்கு தான் இருக்காங்க. அந்த அம்மன் கோவிலுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். அம்மா, அப்பா, அங்கெல்லாம் கோவில் கட்டாதீங்க, நம்ம வேணும்னா இங்கே வந்து ஆண்டு பண்ணுங்க. அந்த
வாரையா ஐயா, அம்மா உயிர் இருக்கிற வரைக்கும் வாரையா.
ஐயா, நாங்க வரோம் ஐயா. உடனே வாரையா.
இங்கதாம்மா இருக்காங்க.
சரியா, அம்மா உயிர் இருக்கிற வரைக்கும் வாரையா.
நாங்க வரோம் ஐயா. ஐயா, நாங்க வந்துருவோம்
ஐயா, எனக்கு வேணாம் ஐயா.
அப்பா,
ஐயா, அவரு நல்லா இருக்கட்டும்யா, எனக்கு வேணாம் ஐயா.
அப்பா,
என்னது சாய்கிட்ட பேசுறா? அண்ணன் காணோம், அண்ணனை காணோம், அண்ணனை காணோங்கிறான்டா.
உனக்கு பார்த்து படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு காலத்துல நான் உனக்கு துணையா இருந்தேன்.
சரியா, இதே ஐயா நீ இருந்து சொன்ன, இதை ஐயா இருந்து சொன்ன, இப்பவும் அதே தானே ஐயா சொல்ற. ஐயா ஐயா, பொழுது விடிஞ்சு பொழுது போனா அண்ணன் போட்டா பார்த்து கும்பிடுறோம் ஐயா.
அப்பா, அப்பா, எனக்கு அப்பா இல்லாத குறையில அப்பா பாரு, என் சித்தப்பா, எங்க சித்தப்பா இருக்காங்க, அத்தை அத்தை, என் சித்தி இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க. அம்மா, என்னோட ஆசையெல்லாம் ஒரு கோவில் கட்டணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு தான் ஆசை.
ஐயா, ஆமாய்யா.
புரியுது இல்லையா? ஊருக்குள்ள நடமாடும் போது நிம்மதியில கதியில ஆளாக்கிச்சு அந்த கொல்லை பகுதியில.
ஆமாய்யா, ஆமாய்யா, இருக்கியா கொல்லையில இருக்கியா? நான் விரட்டியே விட்டுட்டேயா.
இதுதான் சித்தி, நீ விரட்டல, நாங்க பண்ணோம் அக்கிரம்பு அடி. புரியுதா இல்லையா? இந்த நிலைமைக்கு தான் எதே இடத்துல அடிச்சிடும், அதே இடத்துல மயங்கி விழுந்து. சித்தி, சித்தி,
ஐயா, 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 ஐயா.
சித்தி, சித்தி, ரெண்டு சித்திங்களும் அம்மா, அத்தை, அத்தை,
வாப்பா.
ஐயா, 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 ஐயா.
சாயி, சாயி, பாத்துக்கிறியா பெரியம்மா? பாத்துக்கிறியா அம்மா? சாயி, சாயி.
சாய்
அப்பையில இருந்து சொல்லி இப்பவும் சொல்லிட்டியா ஐயா. தம்பி இருக்கையிலே அம்மா பாத்துக்கடா, வெளியூர் போயிட்டு வரேன்னு சொல்லி இப்பயும் கொடுத்துட்டியடா சாயிட்ட. வரேன்டா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து அம்மாவை பார்த்துட்டு போறேன்டா நானு. என் உயிர் இருக்கிற வரைக்கும் வரேன்.
அந்த பரிகாரம் பண்ணி என் சாய்க்கு எதுவும் ஆகக்கூடாது.
ஆ, ஆ, ஆ,
ஏற்கனவே அந்த கொல்லை பகுதியில் அடிச்சாங்க, இப்பவும் அடிக்க காத்துன்னு இருக்காங்க.
ஆ, சரி, ஆ,
அந்த நாகத்தை பொண்ணு கொண்டு நிம்மதியில் கதியில் ஆளாயிட்டேன்.
ஆ, ஆ. நம்ம வீட்டுல செய்யலையா?
நம்ம வீட்டில் இல்லை, கொல்லையில்.
கொல்லையில, ஆமா, கொல்லை பக்கத்து நடக்கும் ஐயா இதெல்லாம்.
கொல்லையில் அடிச்சது தான்.
ஆமா.
நமக்கு ஒன்றும் உனக்குலாம் குறை வைக்கல, இருக்கு இருக்கிற குறை வைக்கல.
ஆ, ஆ,
இந்த தம்பி இருந்துதான் அந்த வீடியோ கட்டி முடிச்சு அந்த கோவிலே ஸ்தானத்தை நாங்கள் குலதெய்வத்தை சித்தப்பா வேண்டாம் வேண்டாம், பங்காளிங்களோட சேராது.
ஆ, ஆ ஆ ஆ சரியா சரியா.
சித்தப்பா, என் சின்ன சித்தப்பா, சித்தப்பா நீங்களும் இந்த கோயிலுக்கு தான் வரணும், இங்கே தான் இருப்பேன் இனிமேல்.
ஆ ஆ ஆ சரியா.
அப்பா இதை எங்கள் அப்பா வேணாம் அம்மா.
ஆ சரியா சரியா. ஐயா அவர் நல்லா இருக்கட்டும்யா.
வேணாய்யா, அவர் பாட்டுக்கு அவர் நல்லா இருக்கட்டும்யா.
அவர் வீட்டில் அவர் நல்லா இருக்கட்டும். உனக்குன்னு நிலப்பணம் எல்லாம் ஒதுக்குனாங்க இல்லையா?
ம் இல்லை இல்லை இல்லை, எனக்கு அப்பத்துலேருந்து என்னை குழந்தைலேருந்து வளர்த்து ஆளாக்கி என்னை சந்தோஷமாக படிக்க வச்சு நான் தைரியமாக இருக்கிற நேரத்தில் இல்லாத போயிட்டான்.
அம்மா ஆசைப்பட்டனா? இல்லை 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 இல்லையா. ஆ ஆ ஆ ஆமாய்யா ஆமாய்யா ஆமாய்யா.
அம்மா அம்மா
கடவுள் என் தலையில நெருப்பள்ளி கொட்டிட்டார் ஐயா.
கடவுள் செய்யலம்மா, மனுஷாலும் செய்யலம்மா. அம்மா அம்மா
நல்லா இருப்பாங்களா ஐயா அவங்க? ஐயா அவங்க நல்லா இருப்பாங்களா? சரியா சரியா சரியா.
அம்மா சித்தப்பா, அத்தை
ஐயா ஐயா
ஓ
அத்தை
ஐயா
அப்பா,
சாயி
ஐயா.
சாய்
சரி, உன் மனசு கோணக்கூடாதுன்னு உங்க அப்பா அழைச்சிட்டு வந்தேன் இல்லையா?
ஐயா ஐயா
ம்.
நான் குமார் மகன் தானே, குமார் மகன் தானே.
ஆமையா ஆமையா.
அப்பா உனக்கு எப்படி மனசு தோணுது எங்களை விட்டுட்டு தன்னந்தனியாக பிரிஞ்சு அவங்களோட வாழ்க்கை நடத்தணுமான்னு?
ஆ
அப்பா அவங்க கூட வாழ்க்கை நடத்தணுமா? எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கலையே அப்பா. என் கல்யாண காட்சி பண்ணுனா எனக்கு யார் அப்பான்னு கேட்டால் அந்த நேரத்துக்கு வந்து நிற்பியப்பா?
ஆ ஆமையா, நான் சொன்னேய்யா.
அந்த சைடு நான் கல்யாணம் பண்ணல, எதுவும் செய்யல, எனக்கு வேண்டாம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ ஆமையா ஆமையா ஆமையா.
சித்தப்பா, அப்பா சித்தப்பா, வரட்டுமா வரட்டுமா ஐயா
ஐயா ஐயா கிளம்பிட்டியா ஐயா? ஐயா கிளம்பிட்டியா ஐயா?
அம்மா நான் சொல்கிறதெல்லாம் செய்யுங்க
போறியா கிளம்பிட்டியா
ஐயா ஐயா
அம்மா. சித்தி சித்தப்பா,
ஐயா? ஐயா ஐயா ஐயா,
இது ஆ
அம்மா அம்மா
நீயா என்னைய கூட்டிட்டு போறப்ப நான் வந்துடுவேன் ஐயா, இல்லை நானா போறது ஐயா?
வேண்டாம் சித்தப்பா,
வேண்டாம் ஐயா.
ஐயா, சித்தப்பா கையில தான் பிடிச்சி கொடுக்குறான்.
ஐயா ஐயா ஐயா
சாயி சின்ன சித்தப்பா, அப்பா வருத்தப்படுங்க.
இருக்காதியா இருக்காதய்யா. உன் நம்பிக்கை எங்க இருக்கு பாருயா, உன் நம்பிக்கை எங்க இருக்கு பாருடா. அப்பா சாமி போயிட்டு வாயா, கிளம்பிட்டியா ஐயா?
ஐயா ஐயா ஓ ஐயா அப்பா
ஐயா வாரையா, நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து அம்மாவை பார்த்துட்டு போறேன்யா. இருக்கிற வரைக்கும் அம்மா வந்து பார்த்துட்டு போறேன்.
ஐயா ஐயா
என் பிள்ளை இங்கே தான் இருக்கியா, உங்க கூட தான் இருக்குமான்னு நான் வந்து பார்த்துட்டு போறேன்.
ஐயா ஐயா வினோத்து தம்பி, எங்களை இப்படி தவிக்க விட்டுட்டியே சாமி.
என் சாமி என் சாமி என் சாமி என் சாமி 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 சாமி, என்ன பெத்த ஐயா,
உள்ள போ, உள்ள எழுந்து,
எங்களை இப்படி தவிக்க விட்டுட்டியே ஐயா.
என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த சாமி.
நல்லா எழுந்திரி, நல்லா வந்துரு.
ஏ அம்மா தெய்வங்களே, என் புள்ள மனசுக்குள்ள இருந்ததெல்லாம் பேசிட்டு போயிருக்கு. நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க தான் என்னை இங்க கூப்பிடணும் தாயே தாயே.